வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் யூடியூபருக்கு பிணை மறுப்பு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. முல்லைத்தீவு விபத்தில் யாழ் இளைஞன் உயிரிழப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வவுச்சர், அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். சாதாரணதர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு விசேட அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். திருகோணமலை பெண்கள் கொலையில் பதினைந்து வயது சிறுமி கைது, போலீஸ் விசாரணையில் பகீர் தகவல். அரசாங்க வேலைவாய்ப்பு மோசடி, பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது. இளம் பெண்ணொருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யாழ் யூடியூபருக்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவாதம் ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபரின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடனும் இருப்பதனாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் யூடியூபர் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு இளைஞன் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு பகுதியில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் அதிவேகமாக மோட்டார் சைக்கிளில் சென்று விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த மதுஷன் குணசிங்கம் என்ற இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்களுக்கு எழுத்துப்பொருள் வாங்குவதற்காக அரசாங்கம் வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடி காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வவுச்சர் நாளை காலாவதியாகும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது அவற்றின் செல்லுபடி காலம் எதிர்வரும் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்காக உத்தியோகபூர்வ அறிவிப்பினை கல்வி அமைச்சகம் ஒரு அறிக்கை மூலம் வெளியிட்டுள்ளது. இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தமது தேசிய அடையாள அட்டை தொடர்பான உறுதிப்படுத்தல் கடிதங்களை நாளை பெற்றுக்கொள்வதற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாளை குறித்த கடிதங்களை காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதன்படி தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்துவதற்கான கடிதங்கள் ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள கிளை அலுவலகங்களிலும் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த கடிதத்தை பெற்றுக்கொள்வதற்கான அவசியம் உள்ள மாணவர்கள் அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தர்களினால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்களுடன் நேரில் வருகை தர வேண்டும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழிகள் மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணை முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடையும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் முதலாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தொரு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மூதூர் இரண்டு பெண்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரு பெண்களின் பேத்தியான பதினைந்து வயது சிறுமி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களான அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரண்டு பெண்களே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட இரு பெண்களும் ஏனைய இரண்டு பேர் குழந்தைகளை நன்றாக நடத்துவதாக கூறி இந்த கொலையை சிறுமி செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூதூர் தகாநகர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு சகோதரிகள் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் வெட்டி கொல்லப்பட்டனர். இவர்களுடன் இருந்த பதினைந்து வயது சிறுமியொருவர் இன்று காலை சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நடாத்திய விசாரணையில் குறித்த சிறுமியை இந்த இரட்டை கொலையை செய்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் செய்யப்பட்ட போது இரட்டை கொலையை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது இரண்டு பாட்டிகளும் தன்னை விட மற்ற இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதன் காரணமாக தனக்கு ஏற்பட்ட விரக்தியில் இந்த கொலை செய்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கொலையின் போது கூரிய ஆயுதம் பயன்படுத்தியதால் தனது கையில் காயம் ஏற்பட்டதாக அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். சிறுமியின் தாய் இரவு வேலைக்கு சென்றிருந்த போதே இந்த கொலை நடாத்தப்பட்டதாகவும் இறந்த இரண்டு பெண்களில் ஒருவர் அவரது தாயார் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சிறுமி நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரசு வேலை வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்து நான்கு பேரிடமும் ஐம்பது லட்சத்திற்கும் மேலான பணத்தை பெற்ற பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் குட்டிகல பதலங்கல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அதில் ஒருவர் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மற்ற சந்தேக நபர் தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்ஷவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் அனைத்து ஏற்பாடும் செயற்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திசுக்குட்டியராட்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியான மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்திற்கு சென்று நாமல் ராஜபக்ஷவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ஷதான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மஹிந்த ராஜபக்ஷ முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்குவதற்கு எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.